கோவையை சேர்ந்த லாட்டரி அதிபர் மார்ட்டினோட நிறுவனங்கள்ல ஒவ்வொரு முறையும்
அதுக்கான பதில் ஆதவ் அர்ஜுன். நீங்க ஆதவ் அர்ஜுன் கேட்காம எங்கிட்டையும் கேட்கறீங்க. எதுக்கு திருமாவளவன் கூட ரைட் ஹேண்ட்ல சுத்துறாரு? எதுக்கு ஆதவ் அர்ஜுன் அறிவாலயத்தில் இருக்காரு? எதுக்கு ஆதா ஆதவ் அர்ஜுன் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சோசியல் மீடியா அட்வைசரா இருக்காரு? எதுக்கு ஆதவ அர்ஜுனுக்கு பொது தொகுதி வேணும்னு விசிகே தலைகீழா நின்னாங்க? அதனால் நீங்கள் மாற்றின் சம்பந்தப்பட்ட எந்த கேள்வியா இருந்தாலும் ஆதவ அர்ஜுன் போய் கேளுங்க. நான் ஆதவ அர்ஜுனா? ஒரு நிமிஷம், நான் ஆதவ அர்ஜுனா? இல்ல இல்ல. ஆதவ அர்ஜுன் சொந்த மருமகன் எங்க இருக்கிறான்னு சொல்லிட்டேன். சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு? அவருடைய சொந்த மருமகன் எங்க இருக்கிறாரு? விசிகே கட்சியில பொறுப்புல இருக்காரு. அவருடைய சொந்த மருமகன் விசிகே வருவதற்கு முன்பு அறிவாலயத்தில் இருந்தார். அவரை கூப்பிட்டு பிரஸ் நடத்த சொல்லுங்க. கேள்வி அவருக்கு போகணும், எங்கிட்ட கேட்கறீங்க? அந்த நிறுவனத்தினால் இல்லை, நான் எப்படி பதில் சொல்ல முடியும்? அடுத்த கேள்வி என்ன தலைவா? நீங்க எழுதி வச்சு கேட்கிற கேள்வி பார்க்காதீங்க. ஒரு நிமிஷம், உங்க செல்போன்ல எடிட்டர் அங்கிருந்து அனுப்பிச்சிட்டு இருக்கான். இந்த டிராமால எங்கிட்ட பண்ணாதீங்க. புள்ளி விவரமா ஸ்டாட்டிஸ்டிக்ஸை ரீல் பண்ணிட்டு இருக்கேன் கம்ப்யூட்டர் மாதிரி. இந்த டிராமா எங்கிட்ட வைக்காதீங்க. கேள்வி பதில் சொல்லியிருக்கேன். எதுக்காக நீங்க எழுதி வச்சு கேட்கறீங்க? எதுக்காக எழுதி வச்சு கேட்கறீங்க? நீங்க சம்பந்தமே. ஒரு நிமிஷம், முதல் கேள்வி, மூணாவது கேள்வி எடிட்டர் அனுப்புறான் வாட்ஸ்அப்ல, அதை பார்த்து கேட்கறீங்க. ஆதவ அர்ஜுனை பத்தி இவ்வளவு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. உங்க எடிட்டருக்கு ரிப்ளை பண்ணுங்க. அண்ணே ஆதவ அர்ஜுன் யாரையோ பேச சொல்றாருனே, தயவு செஞ்சு கேட்பேன், போடுங்க, ரிப்ளை போடுங்க எடிட்டருக்கு. நீங்க கேட்க கேட்க எடிட்டர் வாட்ஸ்அப்ல கொஸ்டின் அனுப்பிட்டே இருக்காங்க லைவா பார்த்து. நீங்க கேட்க ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் கேட்கிற கேள்வி தப்பான கேள்வி எங்க சொல்லுங்க. அப்புறம் செல்போனை பார்த்து கேள்வி கேட்கறீங்க. நான் செல்போனை பார்த்து படிக்கிறேன். ஒரு நிமிஷம், செல்போனை பார்த்து படிக்கிறேன். எல்லா கேள்விக்கும் துணிவோடு தைரியமாக நேர்மையா சொல்றேன். அதே நேர்மையை உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கிறேன். ஆதவ அர்ஜுன் லாட்டரி மாட்டின் மருமகன், விசிகேல இருக்காரு, மு க ஸ்டாலின் இருக்க சம்பந்தம் எல்லாம் சொல்லிட்டேன். ஒரே கட்சி, மாநில கட்சி, ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் திமுக வந்து ஏன் அந்த கேள்வி கேட்க மாட்டேங்க? பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும், புரோரேட்டா பிரிச்சு பாருங்க. பதினெட்டு மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி சராசரியாக திமுகவுக்கு வந்திருக்கக்கூடிய பணத்துல பாதி வந்திருக்கு. திமுக போய் கேளுங்க, கும்மிடி பூண்டிக்குள்ள கட்சி நடத்தக்கூடிய திமுக எதுக்கு இவ்வளவு பணம் போய் கேட்கணும். அந்த கேள்வி கேட்காம சுத்தி வளைச்சு என்ன கேட்கறீங்க? திருமாவளவனை கூப்பிட்டு அந்த ஆதவ அர்ஜுன் கேரக்டர் யாருன்னு கேட்கணும். இந்த லாட்டரி மார்ட்டின் ஒருத்தர் இருக்காரு தெரியுமானே? லாட்டரி மார்ட்டின் அவருடைய சன் இல்ல மருமகன். ஆதவ அர்ஜுனுக்காகத்தான் விசிகா திருமாவளவனை தலைகீழா பிளாஸ்டிக் சேர்ல உட்கார்ந்திருந்தார். எதுக்குன்னா எப்படியாச்சும் இந்த ஆதவ அர்ஜுனுக்கு ஒரு பொது தொகுதி வாங்கிடலாம். இதே ஆதவ அர்ஜுன் ஒரு வருடத்திற்கு முன்பு அறிவாலயத்தில் சுத்திட்டு இருந்தார். அவர் தான் எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு கம்யூனிகேஷன் அட்வைசர், சோசியல் மீடியா அட்வைசர்னு. அதனால இந்த ஆதவ அர்ஜுனை கூப்பிட்டு, தம்பி ஒரு பிரஸ் மீட் கொடுங்க, ஏன்னா ரெண்டு கட்சியில் நீங்க சம்பந்தப்பட்டிருக்கிறீங்க. ஒன்று விசிகால சம்பந்தப்பட்டிருக்கீங்க, இன்னொன்னு ஆதவ அர்ஜுன் தம்பி இங்க சம்பந்தப்பட்டிருக்கீங்க. நீங்க யாருன்னு தமிழக மக்களுக்கு முகம் கொடுங்க. அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு மாநிலத்துல கட்சி நடத்துறாங்க, இருபத்தொரு லோக்சபா இடத்துல நிக்கிறாங்க. எதுக்கு ஆயிரக்கணக்கான கோடி பணம் வேண்டும்?
மம்தா பானர்ஜி இதே இந்திய கூட்டணியில ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடத்துறாங்க. எதுக்கு மூவாயிரத்தி முன்னூறு கோடி ரூபாய் பணம் வேணும்? அதனால் விசிகே திருமாவளவன் நான் சொன்னதை சொல்லுங்க. அண்ணா, இந்த ஆதவ அர்ஜுன் யாரோ உங்க பாக்கெட்ல இருக்காராமா, எடுத்து வெளியிட சொன்னாரு. மார்ட்டின் அவருடைய மருமகனாமா, அவரு மூலமா தான் உங்களுக்கும் திமுகவினுடைய தொண்ணூறு சதவீத பணம் யார் மூலமா வந்திருக்குன்னு கேளுங்க. விசிகேக்கு யார் பணம் கொடுத்தான்னு கேளுங்க. திருச்சி மாநாடு விசிகேக்கு யார் ஸ்பான்சர்னு கேளுங்க. எதுக்கு விசிகே காரங்க தக்கத்தின் தக்கத்தின் குதிச்சாங்க ஒரு வாரமா? ஆதவ அர்ஜுனுக்கு சீட்டு வாங்கி கொடுக்கணும் எதுக்கு? ஃபண்டர் மேடம், ஃபண்டர் மணி ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கேளுங்க. இதே முதலமைச்சர் அவர்கள் அவருக்கும் ஆதவ அர்ஜுனுக்கும் சம்மந்தம் எல்லாம் புகைப்படம் நைட் நான் வெளியிடுறேன். எங்கிட்ட இந்த மாதிரி எல்லாம் பேசியெல்லாம் அரசியல் பண்ண முடியாதுங்க. முதலமைச்சர் வந்து எனக்கும் ஆதவ அர்ஜுன் தெரியாதுன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடுறேன். விசிகே எனக்கு ஆதவ அர்ஜுனுக்கு சம்பந்தம் இல்லைன்னா நைட்டு புகைப்படம் வெளியிடுறேன். ஆதவ அர்ஜுன் யாருங்கிற கேள்வியை பத்தி நம்ம கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா இந்த எலக்ட்ரல் பாண்டினுடைய ராணுவ ரகசியம் சீக்கிரம் வெளியே வந்துருச்சு.
தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக மிகப்பெரிய ஊழல் செய்துள்ளது.
எலக்ட்ரல் பாண்ட் மூலமா எப்படி சார் பாஜகவுக்கு மட்டுமே நிறைய
இங்க முடிச்சுட்டு இங்க வர்றேன் மேடம், முடிச்சுட்டு இங்க வர்றேன்.
சார், இது குறித்து அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சரும் வந்து கவலை தெரிவித்திருக்கார் சார்.
யாருன்னு
அமெரிக்கா வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து மேத்யூ மில்லர் அப்படின்னு அவரும்
கவலை தெரிவிச்சிருக்காரா? கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்கண்ணே, கவலை தெரிவிச்சுக்க சொல்லுங்க, சந்தோஷம் தான். வேற என்ன? அவரு கவலை தெரிவிக்கிறாங்க, எங்க ஆட்சி நாங்க மாத்த முடியுமானா? இந்திய மக்களுக்காக நடத்தக்கூடிய ஆட்சி. அமெரிக்காக்காரன், வெள்ளக்காரன், இங்கிலாந்துக்காரன், ஜெர்மன்காரன் இத்தனை காலமா அவன் தீர்மானிச்சா இந்தியா எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று. இப்ப நாம் தீர்மானிப்போம் இந்த நாடு எப்படி இருக்கணும். அமெரிக்காரன் அமெரிக்காக்காரன் கவலை தெரிவிச்சோன்னே நீ நாங்களும் போய் எங்கேயாச்சும் ரோட்ல படுத்து அழுவுமானே? இந்திய மக்களுக்காக நடத்தப்படுகின்ற ஆட்சி. அப்ப இத்தனை காலமா காங்கிரஸ்காரன் அமெரிக்காக்காரனுக்கு ஆட்சி நடத்தினானா? இந்த நாட்டுக்கு எது சரியோ அந்த திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம். அது அமெரிக்காக்காரன் கோச்சுட்டா கோச்சுக்கு சொல்லுங்க. ஏன்னா வெள்ளக்கார வெள்ளத்தோலுக்கு வந்து பயந்து இங்க ஆட்சி நடத்தணுமா? சொல்லுங்க மேடம்.
தேர்தல் பத்திர விவகாரத்துல நடந்திருக்கிறது மிகப்பெரிய முறைகேடு அப்படின்னு இந்த முறைகேடுக்கு பொறுப்பேற்று பிரதமர் மோடி
அப்படின்னு யார் சொன்னாங்க? யார் சொன்னாங்கன்னு கேட்டு யார் மேடம்?
தலைவர் விசிக விசிக தலைவர்
தேர்தல் பத்திரங்கள் மூலம் பாஜக மிகப்பெரிய ஊழல் செய்துள்ளது. பாஜகவின் வங்கி கணக்குகளை முடக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் மருத்துவ மருத்துவ ஆகிய சொல்லியிருக்கார் சார்.
முடக்க சொல்லுங்க. சுப்ரீம் கோர்ட் இருக்கு, எலெக்ஷன் கமிஷன் இருக்கு. ஏன்னா அவர் முடக்க சொன்னா வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யாருன்னு? அவர்கிட்ட என்ன புகார் இருக்கு, என்ன முகாந்திரம் இருக்கு, என்ன எவிடன்ஸ் இருக்கு? டெல்லியில தான் இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்ல போய் பெட்டிஷன் போடலாம், எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியால போய் அப்ளிகேஷன் கொடுக்கலாம். போய் முடக்க சொல்லுங்க. வேண்டாம்னு சொல்றதுக்கு நான் யாரு? பத்திரிகையில ரிலீஸ் பண்ண சொல்லுங்க, பத்திரிகையில் ரிலீஸ் பண்ண சொல்லுங்க. என்ன இருக்கோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட கொடுக்க சொல்லுங்க.
எப்படி சார் இவ்வளவு பெரிய ஒரு பதிமூணாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வந்து பிஜேபிக்கு மட்டும் கிடைச்சது, மற்ற கட்சிகள் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு பதினோராயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் தான் கேட்டு நீங்க வந்து
இவர் எனக்கு நூறு ரூபா கொடுக்கிறாரு. இவர் கழுத்துல நான் கத்தி வச்சு, அண்ணே நீ நூறு ரூபா கொடுத்தா தப்புனே, அதுல இருபது ரூபா டிஎம்கே கொடுங்க, இருபது ரூபா ஏடிஎம்கே கொடுங்க, இது கம்யூனிஸ்ட் நாடு, இருபது ரூபா விசிகே கொடுங்க, எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு மிச்சம் இருக்கிற இருபது ரூபா எனக்கு கொடுங்க நான் சொல்லுவேன் நினைச்சீங்களா?
இவர் வந்து எனக்கு நூறு ரூபாய் கொடுக்கும் பொழுது நான் அதை வாங்குகின்றேன். ஏன்? அவருக்கு என்னை பிடித்திருக்கிறது, என் கட்சியை பிடித்திருக்கிறது, மோடியை பிடித்திருக்கிறது. அது ஏன் நீங்க வேண்டாங்கிறீங்க? நான் யார்ட்டாச்சும் போய் கழுத்துல கத்தி வச்சு திமுக போற நூறு ரூபாய் போகாதுன்னு நான் சொன்னாங்களா? பாரதிய ஜனதா கட்சிக்கு எலக்ட்ரோல் பாண்ட்ல பணம் வந்திருக்குன்னா பாரதிய பாரதிய ஜனதா கட்சியை மக்கள் விரும்புறாங்க, பாரதிய ஜனதா கட்சி கொடுக்கறாங்க, பாரதிய ஜனதா கட்சி ஒளிவு மரம் இல்லாம ஆட்சி நடத்துறோம். இதே கேள்வியை நீங்க திமுக ஸ்டாலினை போய் அண்ணே நிக்கிறதே இருபத்தொரு சீட்டு, அது என்ன பிரதர் அந்த எந்த ஊர் பார்டர்ல இருக்கிற நம்ம பார்டர்ல constituency
Thiru Tiruvallur Tiruvallur Gummidipoondi.
Gummidipoondi constituency number one, Gummidipoondi தாரி கட்சி இல்ல, எதுக்குயா ஆயிரம் கோடி நீங்க கேட்கணும். ஆட்சிக்கு வந்த பிறகு நானூத்தி அறுபது கோடி ரூபாய் எலக்ட்ரோல் பாண்ட்ல வந்திருக்கு, எதுக்குன்னு கேட்கணும். யாரு கொடுத்தாங்க டிஸ்க்ளோஸ் பண்ண சொல்லுங்க. மம்தா பானர்ஜி மூன்றாயிரம் கோடி ஒரு மாநிலத்துல ஒரு சாதாரண கட்சி கேட்கணும். இதுதான் கேள்வியோ தவிர அண்ணே பிஜேபி மேல காங்கிரஸ் கட்சி சொல்லுதா சொல்லிக்கங்க, எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க, சுப்ரீம் கோர்ட்ல அதே நீதிபதி கிட்ட போங்க, வேண்டாம்னு சொல்றோமா?
இல்ல, அவங்க எல்லாருமே இந்த ஃபண்டை வச்சுதான், விசிக வந்து ஃபண்டு வச்சுதான் திருச்சி மாநாடு நடத்துறாங்க, திமுக வந்து ஃபண்டை வச்சுதான் கட்சி நடத்துறாங்க, பாஜகவுக்கும் அப்படியான நிர்வாகம்.
ஐயாயிரத்தி ஐநூறு கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகள் கேண்டிடேட்டுக்கு இந்த அண்ணாமலை செக் மூலமா பணம் கொடுத்திருக்கேன் மாநில தலைவரா. எவனாச்சும் வர சொல்லுங்க, தமிழ்நாட்டுல அரசியல் கட்சி வர சொல்லுங்க, சேலஞ்ச் பண்றேன் உங்களுக்கு மேடம், சேலஞ்ச் பண்றேன். ஐயாயிரத்தி ஐநூறு உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு செக் மூலமா வெளிப்படையாக பணம் கொடுத்து உள்ளாட்சி தேர்தல் நடத்தி இருக்கோம் நாங்க. வர சொல்லுங்க, செக்ல எவ்வளவு கொடுத்தாங்கன்னு கேளுங்க, யாராச்சும் ஒருத்தன் கொடுத்தாங்களான்னு கேளுங்க. அதெல்லாம் பேச மாட்டாங்க, அதை விட்டுட்டு ஏதோ பேசுவாங்க. சொல்லுங்க,
சார், லாஸ்ட் ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸோட நம்மளோட கூட்டணி வந்து இருபடியில இருக்கு. தாமரை சின்னத்துல போட்டியிட சொன்னாவும் அவர் வந்து மறுத்ததாகவும் ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. உண்மையா அது?
எது உங்களுக்கு உண்மை பொய்ன்னு நான் சொல்லணும்? கட்சி நீங்க நடத்துறீங்களா? இந்த கட்சி நாங்க நடத்துறோம், எங்க வேட்பாளர், நாங்க அரசியல் கட்சி, நாங்க முடிவு பண்றோம், கூட்டணி கட்சி வர்றாங்க, எங்களுக்குள்ள பேசுறோம். உங்களுக்கு எதுக்கு இதெல்லாம் சொல்லணும்? நீங்க ஏதாச்சும் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? அதிகாரப்பூர்வமாக தேர்தலை பத்தி என்ன சொல்லுவோமோ அப்ப சொல்லுவோம். நீங்க அரசியல் கட்சியை நடத்துற மாதிரி இருந்தா சொல்லுங்க, நான் சொல்றேன். அண்ணா இதானே ஸ்ட்ராட்டஜி, இதானே டீலிங், இப்படி தானே பண்ண போறோம். அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்களா? நீங்க ஜேர்னலிஸ்ட் தானே, சொல்றதை ரிப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை சகோதர சகோதரிகளை, கோயம்புத்தூர்ல நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ, மக்களை சந்திப்பதற்காக இந்தியா முழுவதுமே மோடி அவர்கள் ரோட் ஷோ மூலமாக மக்களை சந்திக்கிறார். இந்த சர்வாதிகாரத்தனமான திமுக அரசு மக்களுக்கு எதுவும் பண்ண மாட்டாங்க. பிரதமருடைய ரோட் ஷோவை தடுப்பதற்கு காலையிலிருந்து கிளம்பி இருக்கிறார். ஆனால் நம்முடைய உயர் நீதிமன்றம் அதனுடைய நீதிபதிகள் இன்று பாரதிய ஜனதா கட்சிக்கு நியாயம் வழங்கி பதினெட்டாம் தேதி சாயங்காலம் கோயம்புத்தூர்ல திட்டமிட்டபடி நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ரோட் ஷோ நடப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். அதனால் உயர்நீதிமன்றத்தினுடைய அந்த தீர்ப்பை பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் மனமாற வரவேற்கின்றோம். தமிழகத்திலே இன்னும் நியாயம் இருக்கிறது என்பதை நம்முடைய உயர்நீதிமன்றம் நமக்கு உறுதிப்படுத்தியிருக்கிறது.
பிரதமரின் இன்றைய நிகழ்ச்சி எப்படி இருந்துச்சு?
ரொம்ப சிறப்பா இருந்துச்சு மேடம். குறிப்பா கன்னியாகுமரிக்கும் நம்முடைய பிரதமருக்கும் ஒரு பெரிய ஆழமான தொடர்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று டிசம்பர் பதினொன்றாம் தேதி ஆரம்பித்த ஏக்தா யாத்திரை, அந்த தொடர்பு இன்னும் பெரிய தொடர்பாக நீண்டு கொண்டிருக்கிறது. பிரதமரை பொறுத்தவரை தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மைந்தன், மக்களுக்காக அவ்வளவு செய்யறாங்க. கன்னியாகுமரியின் மீது தனியாக அவருக்கு ஒரு காதல். மிகுந்த உற்சாகமாக எழுச்சியாக கன்னியாகுமரியிலே நம்முடைய பிரதமர் மோடி அவருடைய நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. உறுதியாக கன்னியாகுமரியிலே தாமரை மலரும், தமிழகத்தில் வேறு பகுதியிலே மலர்வதைப் போல.